அஸ்ஸலாமு அலைக்கும். மத்தி மீன் குழம்பு என்னுடைய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய், மூணு பெரிய வெங்காயம், அஞ்சு பழமான தக்காளி சேர்த்து மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு தேங்காய் எண்ணெய், கடுகு, ஜீரகம், வெந்தயம், அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு நல்லா செவக்க வதக்கி விடுங்க. இப்போ இதில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், அதுவும் வதங்கின பின்னாடி மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி தேவையான அளவு தண்ணி சேர்த்து கூடவே உப்பையும் சேர்த்து ஒரு நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மத்தி மீனையும் சேர்த்து சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு விட்டுடுங்க. கூடவே நான் வெந்தய ஜீரகத்தூள் வறுத்து அரைச்சது இதையும் சேர்த்துட்டேங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி. சுட சுட இட்லி, வேற என்ன? வாங்க.